KidsDr YouTube channel நேயர்களே, இன்று நாம் டிஸ்கஸ் பண்ண டாபிக் மிக மிக முக்கியமான ஒரு ப்ராக்டிக்கலான டாபிக். குழந்தைக்கு வீட்டில் வச்சு ஃபிட்ஸ் வந்துச்சுன்னா என்ன செய்யணும், என்ன செய்யக்கூடாது. அதே மாதிரி உங்கள் குழந்தைக்கு ஜுரம் வந்து ஃபிட்ஸ் வர்ற குழந்தையாக இருந்தால் அந்த குழந்தைகளுக்கு ஃபீவர் வரும்போது ஃபிட்ஸ் வராமல் எப்படி தடுக்கிறது என்ற ரெண்டு டாப்பிக்கில் பார்ப்போம். நான் டாக்டர் முகமது கிசார், KidsDr YouTube சேனலுக்காக. KidsDr YouTube channel நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், இதை பிறருக்கும் ஃபார்வர்ட் பண்ணுங்கள். நன்றி. உங்கள் குழந்தைக்கு வீட்டில் வச்சோ அல்லது ஹாஸ்பிட்டல் இல்லாமல் வெளியில் ஸ்கூலில் வச்சோ அல்லது பொது இடத்துல வச்சோ ஃபிட்ஸ் வந்துச்சுன்னா முதல் முதல்ல நீங்கள் வந்து பேனிக் ஆகக்கூடாது, படப்படப்பக்கூடாது, ரிலாக்ஸாக இருக்கணும், கூலாக இருக்கணும். என்ன டாக்டர், என் குழந்தைக்கு ஃபிட்ஸ் வந்தால் நான் எப்படி கூலாக இருக்க முடியும்? ஃபிட்ஸ் வந்து ஸ்கேரியாக தான் இருக்கும், பயமாக தான் இருக்கும். இருந்தாலும் நம்ம பயத்தை விட இந்த ஃபிட்ஸ் வந்து ரொம்ப கொடூரமானது அல்ல. அநேகமான ஃபிட்ஸுகள் ஃபியூ செகண்ட்ஸ்லேயோ ஃபியூ மினிட்ஸ்லேயோ நின்று போயிடும். ஆனால் நீங்கள் வந்து பயப்படாமல் ரிலாக்ஸாக இருந்தால் உங்கள் குழந்தையோட சேஃப்டியை என்ஷூர் பண்ண முடியும். ஃபஸ்ட்டு நீங்கள் பயப்படக்கூடாது. ரெண்டாவது, அந்த இடத்துல ஓவர் க்ரௌடிங், எல்லாருமே கும்பலாக சுற்றி நிற்கக்கூடாது. குழந்தைக்கு ஃபிட்ஸ் வர குழந்தைக்கு ஒரு வென்டிலேஷன் ஏரேஷனை விட்டு விரிஞ்சு பிரிஞ்சு நிற்கணும், குழந்தையை சுற்றி நிற்கக்கூடாது. மூணாவதா, குழந்தை வந்து ஃபிட்ஸ் வரும்போது தொட்டில் இருந்தாலும் வேற எங்கேயும் இருந்தாலும் சேஃபாக எடுத்து ஒரு சர்ஃபேஸில் கிடத்துங்க, இல்லை பெட்டில் கிடத்துங்க. அந்த இடத்துல ஷார்ப் ஆப்ஜெக்டோ இல்லை வேறு ஏதாவது ஆப்ஜெக்ட் இருந்தால் அதை வந்து நீக்கி விடுங்க. நாலாவதா, குழந்தைய வந்து ஒரு பக்கமாக சாய்ச்சி படுக்க வைங்க. காரணம், ஏதாவது அது வாமிட் எடுத்துச்சுன்னா ஆஸ்பிரேட் ஆகாமல் சோக்கிங் ஆகாமல் பாதுகாக்கப்படும். அப்படி படுக்க வைக்கும்போது கழுத்தையும் தலையையும் உடம்பையும் ஒரே ஸ்ட்ரெயிட் லைனை வைக்கணும். கழுத்தை ரொம்ப நீட்டியோ ரொம்ப மடக்கியோ வைக்காம ஒரு மிட் பொசிஷனில் வைக்கும்போது குழந்தையோட ஏர்வே காம்ப்ரமைஸ் ஆகாமல் இருக்கும். தலையை பாதுகாக்க தலைக்கு கீழே சம்திங் ஃபர்ம் மிருதுவான ஒரு ஆப்ஜெக்டை வச்சிருந்தா தலையில் அடிபடாமல் இருக்கும். குழந்தை ஏதாவது ட்ரெஸ் போட்டிருந்தா, டைட்டான ட்ரெஸ் போட்டிருந்தா அந்த ட்ரெஸ்ஸை ரிமூவ் பண்ணுங்க. ரிமூவ் பண்ண முடியல கத்திரியால கட் பண்ணுங்க. மிக முக்கியமாக தலையில குல்லா போட்டிருந்தாலும் அல்லது கழுத்தில் சுற்றி துணி இருந்தாலுமே அதை உடனே ரிமூவ் பண்ணிடுங்க. கிளாஸ் கண்ணாடி போட்டிருந்தா கண்ணாடி ரிமூவ் பண்ணிடுங்க. எந்த காரணத்தை கொண்டும் குழந்தைக்கு ஃபிட்ஸ் இருக்கிற குழந்தைக்கு வாய் வழிய தண்ணீரோ உணவோ மருந்தோ மாத்திரையோ கண்டிப்பாக கொடுக்கக்கூடாது. ஃபிட்ஸ் மருந்து மாத்திரை கூட கொடுக்கக்கூடாது. சில குழந்தைக்கு ஃபீவர் மூலமாக ஃபிட்ஸ் வரும். ஃபீவரை குறைக்கணும்னு சொல்லி ஃபீவர் மருந்து கூட வாய் வழியே கொடுக்கக்கூடாது. அது குழந்தைக்கு நன்மை பயக்கிறதை விட மிக பாரதூரமான விளைவுகளை ஏற்படுத்தலாம். சில டைம்ல மரணத்தை கூட உருவாக்கலாம். இன்னும் சிலர் குழந்தைக்கு வந்து ஃபிட்ஸ் வரும்போது நாக்கு கடிச்சு நாக்கு புண்ணாயிருன்னு சொல்லிட்டு காயப்படுத்துவாங்கன்னு சொல்லிட்டு ஒரு ஸ்பூனையோ ஒரு கையோ உள்ளே விடுவாங்க. அது செய்யாதீங்க.
அப்படி செய்கிறது வந்து நாக்கை கடிச்சு நாக்கு புண்ணாகிறது கூட ஒரு பெரிய ஒரு விஷயம் இல்லை. அதை விட மிக மோசமானது ஒரு பொருளை வாய்க்குள்ளே வச்சு அது காயப்படுத்துறது. அதனால் வந்து வாய்க்குள்ள கையையோ அல்லது வேறு ஸ்பூன் எதுவுமே விட வேணாம். ஃபிட்ஸ் வந்த உடனே குழந்தைய தூக்கிட்டு ஹாஸ்பிட்டலுக்கு ஓடாதீங்க. ஏன்னா அந்த ஃபிட்ஸு ஃபியூ செகண்ட்லேருந்து ஃபியூ மினிட்ஸில் சத்தெல்லாம் நின்று போயிடும். ஒரு சமயம் ஃபிட்ஸ் வந்து ப்ரொலாங்டாக இருந்தால் மட்டும் நீங்கள் சேஃபாக ஆம்புலன்ஸ்லேயோ குழந்தைய ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டு போகலாம். அப்படி உங்கள் வாகனத்தில் கூட்டு போக தவிக்கணும். அப்படி கூட்டு போக வேண்டிய அவசியம் வந்துச்சுன்னா குழந்தை ஏர்வே காம்ப்ரமைஸ் ஆகாமல் கழுத்தை ரொம்ப மடங்காம நின்னாம பார்த்து சேஃப்டியாக கொண்டு போகணும். ஃபிட்ஸ் வந்துட்டு இருக்கும்போது குழந்தைய மூவ்மெண்ட் கை கால் ஆடிட்டு இருக்கும்போது அந்த மூவ்மெண்ட்டை நிறுத்தணும்னு சொல்லிட்டு ரெண்டு கை காலை வச்சு அமுக்கக்கூடாது. அது வந்து இன்வாலண்டரி மூவ்மெண்ட், அதை உங்களால் நிறுத்த முடியாது. சப்போஸ் அப்படி நிறுத்தும் போது மிக மிருதுவான மிக சாஃப்டான குழந்தையோட கைகளோ கால்களோ காயம் படவோ அல்லது முறிந்து விடவோ வாய்ப்பு இருக்கிறது. அதனால வந்து எந்த காரணத்துக்கு ஒன்றும் ஃபிஸ்ட்டை கட்சன் பண்ணுற நிறுத்துன்னு சொல்லி கை காலை வச்சு அமுக்காதீங்க. சில பேர் என்ன செய்வாங்கன்னா கையிலையும் காலையும் சூடு பண்ணுவாங்க, அதனால ஃபிட்ஸ் நின்று சொல்லுவாங்க. அந்த சூடு பண்ணதுக்கும் ஃபிட்ஸ் நிற்கிறதுக்கும் எந்த சம்மந்தமே கிடையாது. அந்த சூடு பண்ண நேரம் எடுக்கும்ல, அந்த நேரத்தில் வந்து ஃபிட்ஸ் தன்னாலே நின்று விடும். அதுதான் காரணம். இன்னும் சிலர் குழந்தைக்கு கையில் இரும்பு கொடுத்தாலோ ஒரு சாவியை கொடுத்தாலோ ஃபிட்ஸ் நின்றுன்னு சொல்லி ஒரு தப்பான அபிப்பிராயம் இருக்குது. அது மூட பழக்கம், மூட கொள்கை. சப்போஸ் ஒரு சில குழந்தைகளுக்கு வந்து அது நன்மை பயக்கத்தை விட குழந்தையை இன்ஜூர் பண்ணிடலாம். ஒரு இரும்பை கையில் கொடுக்கும்போது இரும்போட குழந்தைக்கு ஃபிட்ஸ் வரும்போது கையை ஆட்டிக்கும் போது தலையிலோ கண்ணிலோ உடம்புல வேற பாகத்திலோ அந்த சாவியால் அந்த இரும்பால வந்து இன்ஜூர் பண்ணிடலாம். அதை அவாய்ட் பண்ணுங்க. ஃபீவரோட ஃபிட்ஸ் வந்த குழந்தைகளுக்கு, அதாவது ஃபெப்ரைல் சீசன் குழந்தைகளுக்கு வந்து நீங்கள் தண்ணியை வச்சு ஃபீவரை குறைக்க ட்ரை பண்ணுங்க. இன்னும் நான் என்ன சொல்லுவேன்னா, கொஞ்சம் மிகப்படுத்தி சொல்லுவேன்னா, குழந்தைய டப்புலேயே முக்கி எடுத்துக்கலாம். சப்போஸ் அப்படியும் ஃபீவர் குறையலைன்னா ஏற்கனவே ஒரு டாக்டர் கன்சல்ட் பண்ணி வச்சிருக்கிற பேரசிட்டமால் சப்போஸ்டரி ஆசன வாயில சொல்கிற சப்போஸ்டரி வச்சுக்கலாம். எந்த காரணத்துக்கு கொண்டும் குழந்தைகளுக்கு டைக்ளோஃபெனாக் அது மாதிரி வலி நிவாரணி சப்போஸ்டரி யூஸ் பண்ணக்கூடாது. பொதுவாக இந்த ஃபிட்ஸு ஃபியூ செகண்ட்ஸ்லேருந்து ஃபியூ மினிட்ஸ்க்குள்ளே தன்னால் நின்று போயிடும். ஒரு சமயம் அதிகமானால் மட்டும் நீங்கள் வந்து ஹாஸ்பிட்டல் கூட்டு போங்க. ஒன்ஸ் ஃபிட்ஸ் செட்டில் ஆகிட்டுனா, ஃபிட்ஸ் செட்டில் ஆன உடனே குழந்தைகள் கொஞ்சம் நேரத்துக்கு உணர்வற்ற நிலையில் இருப்பாங்க. அதுக்கு பேர் போஸ்ட் இக்டல் ஸ்டேட்டஸு. அந்த டைமில் குழந்தைய அப்பவும் ஒரு சாக்கே பணத்து போடுங்க, குழந்தைய வாட்ச் பண்ணிட்டு இருங்க. ஏன்னா அந்த டைமில் வாந்தி வந்துன்னா ஹாஸ்பிட்டல் ஆகலாம். அப்புறம் குழந்தைக்கு உணர்வு வந்த பிறகு ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு போய் டாக்டர்கிட்ட இந்த ஃபிட்ஸுக்கான காரணம் என்ன அதை கண்டுபிடிச்சி அந்த டெஸ்ட்லாம் பண்ணி டாக்டர் தர மருந்து மாத்திரைகளை தவறாமல் அந்த கால அளவுக்கு போடுங்க.
இதுதான் சிம்பிளாக வீட்டில் வச்சு குழந்தைக்கு ஃபிட்ஸ் வந்தால் நம்ம என்ன செய்யறோங்கிற சில டிப்ஸு. இதை ஃபாலோ பண்ணால் பொதுவாக ஃபிட்ஸ் வர குழந்தைகளுக்கு வந்து எந்த இன்ஜுரி இல்லாமல், எந்த சேதாரம் இல்லாமல் நம்ம பாதுகாத்துடலாம். ஒரு சமயம் உங்கள் குழந்தைக்கு ஜுரத்தோட கூடிய ஃபிட்ஸ் வரக்கூடிய குழந்தையா இருந்தாலோ, அல்லது உங்கள் குடும்பத்தில் வேற யாராவது குழந்தைக்கு அல்லது கூட பிறந்த குழந்தைக்கு ஜுரத்தின் கூடிய ஃபிட்ஸ் வந்தாலோ, ஜுரம் வரும்போது அந்த குழந்தைகளை எப்படி பாதுகாக்கிறதுனா, நீங்கள் உங்கள் டாக்டர் பீடியாட்ரிஷன் கன்சல்ட் பண்ணி குழந்தைகளுக்கு மருந்து டோஸ் எவ்வளோ கொடுக்கணும்னு கேட்டு வச்சுக்கிறோங்க. ஃபீவர் சில டைமில் சில குழந்தைக்கு வந்து ஃபீவர் வர்றதே தெரியாது. ஃபிட்ஸ் வந்தோடனே போய் பார்த்தா தான் ஃபீவரே இருக்கும். ஸோ குழந்தை எப்போ டல்லாக இருந்துச்சோ, கொஞ்சம் அப்நார்மலாக இருக்கும்போது உடனே டெம்பரேச்சர் பாருங்கள். ஃபீவர் இருந்துச்சுன்னா உடனே பேராசிட்டமால் உங்கள் டாக்டர் தந்த டோஸை கொடுங்க. அதை வச்சு குறையலன்னா தண்ணி வச்சு உடம்பு துடைச்சி விடுங்க, ஸ்பஞ்சிங் பண்ணுங்க, குறைங்க. அதை வச்சும் குறைக்கலைன்னா ஹை ஃபீவருக்குள்ள மருந்தான மெஃபனமிக் ஆசிடோ ப்ரூஃபனோ கொடுக்கலாம். வீசிங் வர குழந்தைகளை ப்ரூஃபன் அவாய்ட் பண்ணிக்கணும். இந்த மெஃபனமிக் ஆசிட் ப்ரூஃபன் டோஸையும் உங்கள் டாக்டரை கேட்டு மாதிரி தெரிஞ்சு வச்சுக்கோங்க. ஒரு சமயம் உங்கள் குழந்தை தூங்கிட்டு இருக்குது, ஃபீவர் ஏறிட்டு இருக்குது, ஃபிட்ஸ் வந்து பயமாக இருக்குது, அல்லது வாந்தி எடுத்துருக்குது, மருந்து எதுவுமே கொடுக்க முடியலன்னா, அப்போ நீங்கள் ஃபீவரை குறைக்கிறதுக்கு உங்கள் டாக்டரை கேட்டு டோஸ் படி சரியான பேரசிட்டமால் சப்போசிட்டரியை ஆசன வாய்க்கில் சொருகி வைக்கலாம். இதெல்லாம் பண்ணிட்டு குழந்தைக்கு இந்த இன்டர்மிட்டன்ட் ப்ரொஃபிலாக்சிஸ் குளோபசன் ஒரு மாத்திரை இருக்குது, ஃப்ரிசியம் சொல்லுவாங்க, குளோபியம் சொல்லுவாங்க. அதை உங்கள் டாக்டர் சொல்கிற டோஸ் படி 2 நாளோ 3 நாளோ இன்டர்மிட்டன்ட் ப்ரொஃபிலாக்ஸாக கொடுத்துட்டா, இதெல்லாம் ஃபாலோ பண்ணால் உங்கள் குழந்தைக்கு ஃபீவர் கூடிய ஃபிட்ஸ் வர குழந்தைகளுக்கு ஃபிட்ஸ் வர வாய்ப்பு வந்து அறவே தவிர்க்கப்படும். என்ன நேயர்களே, இந்த டாபிக் உங்களுக்கு பிடிச்சிருக்கு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, இதை பிறகு ஷேர் பண்ணுங்க. நன்றி.